FTP நேயர்களுக்கு வணக்கம். கொஞ்சம் அரசியலிருந்து விலகி கொஞ்சம் சினிமா சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் அவங்களோட கரியர் எப்படி வளர்ந்துருக்கு, எப்படி அவங்களோட கரியரை தக்க வச்சுக்கிட்டாங்க, அதே மாதிரி அவங்களோட இனிஷியல் டேஸ்ல ஸ்ட்ரகிள் என்னன்றதை பற்றிலாம் ஒரு சில வீடியோஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதில் முதல் வீடியோவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நம்ம இன்னைக்கு எல்லாருமே தெரியும், அவர் உலகம் முழுக்க அவர் கொண்டாடிட்டு இருக்கோம். இவர் ஆரம்ப காலத்தில் இவரோட கரியரை எப்படி தக்க வச்சுக்கிட்டாரு, ஒரு வில்லன் அறிமுகமான ஒரு ரஜினிகாந்த் வந்து சூப்பர் ஸ்டாராக எப்படி உயர்ந்தாருன்றதான் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது 1975 to 1980 இந்த 5 வருட காலகட்டத்தில் ரஜினிகாந்தோட படங்கள் எப்படி இருந்தது, அது அவருடைய கரியருக்கு எந்த அளவுக்கு இது ஒரு பெரிய பூஸ்டாட்ட அந்த படங்கள் அமைஞ்சது, அவரோட கரியர் பாதையை தீர்மானிக்கும் விதமாக எப்படி இருந்தது, அது மட்டும் இல்லை ஆரம்ப காலத்தில் யார் அவருடைய திறமையை கரெக்டாக கண்டுகொண்டு அதுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து வாய்ப்புகள் கொடுத்தாங்கன்றதும் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறேன். வாங்க வீடியோ போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து 1975ஆம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் மூலியமா தன்னோட சினிமா என்ட்ரி கொடுத்தாரு. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் தான் திரு ரஜினிகாந்த் கண்டெடுத்து சினிமாக்குள்ள கொண்டு வந்தார். இந்த அபூர்வ ராகங்கள் படத்திலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ரஜினிகாந்துடன் கமல்ஹாசனும் கூட சேர்ந்து நடிச்சார். அந்த படத்தோட ஹீரோ கமல்ஹாசன் தான். ஸோ இந்த அபூர்வ ராகங்கள் படம் பாலச்சந்தர் அவர்கள் ரஜினிகாந்தை தேர்வு செய்த போது அவர் வந்து ஒரு படத்துக்கு தேர்வு செய்யலை. ரஜினிகாந்த் அவர் வந்து தேர்வு செஞ்சு மொத்தமாக 4 படத்துக்கு அவர் வந்து தேர்வு செஞ்சார். உன்னை வச்சு நான் 4 படம் பண்ணுறேன், அந்த 4 படம் முடியல உனக்கு ஒரு அடையாளத்தை நான் பெற்று தருகிறேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியின் அடிப்படையில் தான் நான் ரஜினிகாந்தை பாலச்சந்தர் சினிமாவுக்குள் கொண்டு வந்தார். அதில் முதல் படமாக அபூர்வ ராகங்கள் அமைஞ்சது. அபூர்வ ராகங்கள் படத்தை பொறுத்தவரை அந்த படம் வந்து கமல்ஹாசனோட கரியருக்கும் பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஏன்னா தமிழில் அவர் தான் அதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு லீடு கேரக்டர் பண்ணாரு. இப்போ 21 வயசு கமல்ஹாசன் வந்து ஃபர்ஸ்ட் லீட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அபூர்வ ராகங்கள் தான். அதுக்கு முன்னாடி அவர் வந்து செகண்ட் ஹீரோவாக பண்ணியிருந்தார், சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தார், ஒரு சில படங்களை வில்லன் கூட பண்ணார், மலையாள படங்கள் நிறைய பண்ணியிருந்தார். தமிழில் வந்து லீட் ரோலாக பெரிய பிரேக் அமைஞ்சு அபூர்வ ராகங்கள் தான். அபூர்வ ராகங்கள் அப்புறம் பாலச்சந்தருடன் ரஜினிகாந்த் செய்த இரண்டாவது படம் என்னன்னா அந்துலேனி கதான்னு ஒரு தெலுங்கு படம். அதாவது தமிழில் வந்து அவளோட தொடர் கதையோட தெலுங்கு ரீமேக்ல ஜெய் கணேஷ் கேரக்டர், ஹீரோயின் அண்ணனா ரஜினிகாந்த் நடிச்சிருந்தாரு. அவர் தெலுங்குல அவருக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் அந்த படத்துல நடிச்சிருந்தார். அதே சமயம் கன்னடால வந்து புட்டன கனகல் என்ற ஒரு புகழ்பெற்ற டைரக்டர் வந்து ரஜினிகாந்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாரு 1976ல. கதா சங்கமா அப்படின்ற ஒரு படத்துல ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் கேரக்டர், ஒரு கண்ணு தெரியாத ஒரு பெண்ணை வந்து கற்பழிக்கிற மாதிரி கேரக்டர் ரஜினிகாந்த் நடிச்சிருந்தாரு. இது வந்து ஒரு கலெக்ஷன் ஆஃப் ஸ்டோரிஸ், மூணு கதைகளின் சங்கமம், அதனால கதா சங்கமம். இதில் ரஜினிகாந்த் நடித்த அந்த படத்தை, அந்த அந்த ஷார்ட் ஸ்டோரி தான் பிற்காலத்தில் அவர் வந்து கை கொடுக்கும் கைன்னு ஒரு 84ல அவர் பண்ணார். இப்போ தமிழுக்கு வரும்போது பாலச்சந்தர் அவர்கள் ரஜினிகாந்தை வைத்து மூன்றாவது படமாக 1976ல மூன்று முடிச்சு பண்ணாரு. இதுல வந்து இதுலயும் கமல் ஹீரோ, ரஜினி ஒரு ஆன்டி ஹீரோ, ஸ்ரீதேவி அவர்களுக்கு தமிழ்ல ஃபர்ஸ்ட் படம் ஒரு ஹீரோயினா. இதுல வந்து ரஜினிகாந்தோட நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பெருசு பெரிய அளவு பாராட்டப்பட்டது. இதுக்கப்புறம் ஏர்லி 1977 ஆரம்ப காலத்துல அவர்கள் திரைப்படத்தில் பண்ணார். ஸோ இந்த அவர்களையும் ஒரு பயங்கரமான ஆன்டி ஹீரோ கேரக்டர், ஹீரோ, அந்த ஹீரோயின் சுஜாதாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணி அவங்க ஒரு ஈகோயிஸ்டிக்கான ஒரு கணவர் கேரக்டர். இந்த ரெண்டு படங்கள் வெற்றியின் மூலமாக ரஜினிகாந்த் வந்து ஒரு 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 தரமான வில்லன் நடிகர்ன்ற ஒரு பேர் அவருக்கு கிடைச்சிருச்சு, மக்கள் மத்தியில் அங்கீகாரம் கிடைச்சிது. அது மட்டும் இல்லை, முக்கியமாக என்னன்னா கமலஹாசனுக்கு வில்லன் அப்படின்ற ஒரு ரெக்கக்னிஷனும் கிடைச்சிச்சு. ஸோ இதனை தொடர்ந்து இந்த 4 படம் முடிஞ்சு கே பாலச்சந்தர் சொன்ன 4 படம் முடியல, உனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்து மக்கள் மத்தியில் அடையாளம் வாங்கி கொடுத்தேன், இதுக்கப்புறம் உன்னோட கரியரை நீந்தா தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சொல்லி அவர் வெளியே சில வாய்ப்புகள் தேடும்போது அவர்கள் பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வந்து இவருக்கு ஒரு அவரும் அவரோட கம்பெனியில் வந்து அப்போல்லாம் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிஸில் வந்து ஒரு 4-5 படம் சேர்த்து அந்த ஆர்டிஸ்ட் புக் பண்ணுவாங்க. அவரும் ரஜினிகாந்தை வந்து 4 படங்களுக்கு நீங்கள் புக் பண்ணார். அவர் தான் ரஜினிகாந்தோட நடிப்பு பார்த்துட்டு புவனா ஒரு கேள்விக்குறின்ற ஒரு படத்தில் வந்து இவர் நெகட்டிவ் ரோல் பண்ணால் நல்லா இருக்கும், அவர்களில் பண்ண மாதிரி ஒரு ரோல் அது ஒரு இவர் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இயக்குனர் திரு எஸ்பி முத்துராமன் அவர்களுக்கு ரஜினிகாந்தை அறிமுகப்படுத்துறார். எஸ்பி முத்துராமன்றவர் வந்து அந்த காலத்தில் வந்து மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர். இன்னைக்கு எப்படி நம்ம லோகேஷ் கனகராஜ் சொல்கிறோமோ அதே மாதிரி எஸ்பி முத்துராமன் வந்து அந்த 75 முதல் 92 வரை அவர் தான் கமர்ஷியல் டைரக்டர்ல அவர் தான் நம்பர் 1 இருந்தார். ரஜினி வந்து வச்சு 25 படங்கள் டைரக்ட் பண்ணார் எஸ்பி முத்துராமன், ரஜினியோட ஃபேவரட் டைரக்டர். ஸோ எஸ்பி முத்துராமன் கிட்ட அவர் அறிமுகம் கிடைச்சது பஞ்சு அருணாச்சலம், ரஜினியோட ஃபேவரட் ரைட்டர். அதனால தான் இவங்க 2 பேர் தன்னுடைய கரியரில் அவங்க கான்ட்ரிபியூஷன் தனக்கு செய்த உதவிக்கு பரிகாரமாக தான் முத்துன்னு ஒரு படம் பண்ணார், அவர் பேர் வச்சு. அப்புறம் அருணாச்சலம்னு பஞ்சு அருணாச்சலம் பேர் வச்சு அவர் படம் பண்ணார். இதே காலகட்டத்தில் தான் 77ல வந்து பாரதி ராஜா அவர்கள் தன்னுடைய ஃபர்ஸ்ட் படமான 16 வயதிலே அதில் கமல்ஹாசன் வந்து நான் ஹீரோ புக் பண்ணோன்னே கமல்ஹாசன் வில்லன் ஒன்று எல்லாரும் ரஜினி ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ ரஜினி வந்து 16 வயதுலேயே அதே காலத்தில் நடிச்சிருந்தார். இதில் புவனா ஒரு கேள்விக்குறி படம் பண்ணும்போது பஞ்சு அருணாச்சலம் எழுதி எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் அந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ரஜினிகாந்த் வில்லன், ஹீரோவாக சிவகுமார் நடிக்க வந்தார். சிவகுமார் வந்து ஒரு தன் தொடர்ந்து சில ஃப்ளாப்ஸ் இருந்தால நான் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணலான்னு பார்க்குறேன் ஒரு சேஞ்சுக்கு நீங்கள் பாசிட்டிவ் வேறு யாரை வச்சு பண்ணுங்கன்னா, அப்போது எஸ்பி முத்துராமன் தான் ரஜினியை வச்சு பாசிட்டிவ் பண்ணா என்னன்னு சொல்லி அந்த ஒரு கேரக்டரை மாற்றி மாற்றி ரஜினியை வச்சு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரஜினிகாந்த் ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆனது வந்து எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வந்து புவனா ஒரு கேள்விக்குறி தான், அதாவது தமிழில். இதே சமயத்தில் பஞ்சு அருணாச்சலம் ப்ரொடக்ஷன் வந்து இன்னொரு படம் கவி குயில், அதுலேயும் சிவகுமார் ஹீரோ, இவர் செகண்ட் ஹீரோவாக அதில் பண்ணியிருந்தார். புவனா ஒரு கேள்விக்குறி சைமல்டேனியஸாக ரிலீஸ் ஆச்சு. ரஜினியோட பாசிட்டிவ் ரோலில் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. ஒரு ஒரு எல்லாத்துலேயுமே வாழ்க்கையில தோத்து ஒருத்தன் நிற்கிற ஒரு மனுஷன், ஒரு இன்னொருத்தனால கைவிடப்பட்ட ஒரு பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பான வாழ்க்கை தர்ற அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு சாக்ரிஃபைசிங் பண்ணுவ கேரக்டருக்கு வந்து அது ஒரு ஸ்டைலிஷாக பண்ணதில் புவனா ஒரு கேள்விக்குறிக்கு வந்து மிகப்பெரிய ரெக்கக்னிஷன் கிடைச்சது. அதே சமயத்து வெளிவந்த 16 வயதிலும் ரஜினியோட பரட்டை கேரக்டர் நம்ம எல்லாருமே தெரியும், அது அவருக்கு பெரிய ரெக்கக்னிஷன் கிடைச்சது. நான் சொன்ன படங்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் தான் வந்துச்சு. செப்டம்பர் மாதம் வந்து ரஜினிகாந்த் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மேல் லீடாட்டு ஒரு தெலுங்குல இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. சிலக்கம்மா செக்கி செப்பிந்தின்ற ஒரு படத்துல வந்து பாலச்சந்திர அசிஸ்டன்ட் ஒருத்தர் ரஜினிகாந்தை வந்து அங்கே ஹீரோவா இன்ட்ரடியூஸ் பண்றாரு. தமிழ்ல வரும்போது எங்க கமல்ஹாசனுக்கு மீண்டும் ஒரு வில்லனா ஆடு புலி ஆட்டம்னு ஒரு கமர்ஷியல் படம், அது எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன்ல. அந்த படத்தோட ரைட்டர் தான் டைரக்டர் மகேந்திரன். மகேந்திரன் அறிமுகம் வந்து அந்த படத்துல கிடைக்குது. பாலச்சந்திரோட படங்களை பார்த்து அதுலேருந்து அவர் பஞ்சு அருணாச்சலம் அறிமுகம், பஞ்சு அருணாச்சலம் மூலியமாக எஸ்பி முத்துராமன், எஸ்பி முத்துராமன் மூலியமாக மகேந்திரன். இது எல்லாமே கனெக்டிங் டாட்ஸ். இந்த எல்லா படங்கள்லையுமே ஒரு காமனாக இருந்த ஒரு ஆள் யாருன்னா கமல்ஹாசன் தான். ரஜினி சார் அப்பப்போ சொல்லுவார், ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு 4 படத்தில் பாலச்சந்தர் சார் படத்தில் எல்லாம் 4 படத்துலையுமே கமல்ஹாசன் நடிச்சிருந்தாரு. அப்புறம் கமல்ஹாசன் ஒன்றும் சொல்லியிருக்க முடியாது, இவரே போடுறீங்கன்னு. அதுக்கப்புறம் நான் வெளில போனப்போ படம் பண்ணுற படத்துல எல்லாமே அவர் ஹீரோ. அப்போ அவர் தாராளமாக சொல்லியிருக்கலாம், இவர் ஏன் போடுறீங்க, வேற யாராவது போடுங்கன்னு. ஆனால் அவர் அப்படி சொல்லலை. என்னோட கரியருக்கு ஆரம்ப காலத்துல நிறைய படங்கள் கிடைக்கிறது கமல்ஹாசன் காரணம். கமல்ஹாசன் வில்லன்ற மாதிரி தான் நான் அறிமுகமானேன்னு. புவனா ஒரு கேள்விக்குறியில ரஜினிகாந்த் கிடைச்ச சக்சஸ் பிறகு அவர் பெருசாக நெகட்டிவ் ரோல்ஸ் வந்து அவர் தவிர்த்துட்டாரு. பாசிட்டிவ் கேரக்டர்ஸ், அதுவும் செகண்ட் ஹீரோவா நடிக்க நிறைய ட்ரை பண்ணார். அதுல முக்கியமா திரு விஜயகுமார் அவர்களுக்கு செகண்ட் ஹீரோ நிறைய படங்கள் பண்ணாரு. ஆறு புஷ்பங்கள், ஆயிரம் ஜென்மங்கள், சங்கர் சலீம் சைமன், மாங்குடி மைனர், இறைவன் கொடுத்த வரம், ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ஸ்ல வந்து ஒரு அந்த ஹீரோயின் ஒரு பேரா நடிச்சிருந்தாரு. ஸோ பாசிட்டிவ் கேரக்டர்ஸ் நிறைய பண்ணிட்டு இருந்தாரு. இந்த சமயத்துல மகேந்திரன் தன்னுடைய முதல் படத்துல முள்ளும் மலரும்னு ரஜினி காஸ்ட் பண்ணி ஒரு ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான கேரக்டர் ரஜினி காஸ்ட் பண்ணி பண்ணணும்னு அவர் ரொம்ப அடமெண்டாக அது காஸ்ட் பண்ணாரு. நிறைய பேர் அது ரஜினி வச்சு படம் பண்ண எப்படி ஓடும் அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை நான் இவர் வச்சு தான் நான் படம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பெரும் பண நெருக்கடிகள், பெரும் எதிர்ப்புகள் முள்ளும் மலருமா தயாரிச்சுட்டு வந்தார்.
77 ஆரம்ப காலத்தில் ரஜினிகாந்த் வந்து ஒரு 3-4 படங்கள், நான் இப்போ லிஸ்ட் பண்ண படங்கள் எல்லாமே விஜயகுமார் செகண்ட் ஹீரோவாக முள்ளும் மலரும் நடிச்சிருந்தாங்க. பட் ரஜினிகாந்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அந்த செகண்ட் ஹீரோ படங்களே ஒரு பெரிய பிரேக்கு, ஒரு மக்கள் மத்தியில் ஒரு மெகா பிளாக் பஸ்டரா அமைஞ்சது படங்க எதுன்னா இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுல. அதுதான் அதில் மறுபடியும் கமலுக்கான செகண்ட் ஹீரோ தான். இப்போ செகண்ட் ஹீரோன்னு சொன்னா கூட அதில் வந்து அந்த படத்தின் ஹீரோ ஆன கமல் கூட அப்பப்போ சில அவருக்கு சில உணர்ச்சி வசப்பட்ட சில தடுமாற்றம் இருந்தாலும் ரொம்ப ஸ்டெடி ஃபாஸ்டான ஒரு ஒரு ரொம்ப ஸ்டைலிஷான ரோல் பண்ணி ரஜினிகாந்த் அதில் ஒரு பெரிய அளவுக்கு பேர் எடுத்திருந்தாரு. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது சக்சஸ்க்கு அப்புறம் ரஜினி கமல் காம்போன்றதே எல்லா பட்டி தொட்டி எல்லாமே அது பெருசு பெரிய அளவு ரீச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமாவே 2-3 படங்கள் நினைத்தாலே இனிக்கும், அலாவுதீன் அற்புத வழக்கு எல்லாமே சைனாச்சு. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது ரிலீஸ் ஆன டைம்ல தான் நம்ம எல்லாருமே சில பேர் சொல்லியிருப்பாங்க, ரஜினிகாந்த் நடித்த முதல் ஹீரோ நடித்த முதல் படம் பைரவி பைரவின்னு. அந்த பைரவி படம் ரிலீஸ் ஆச்சு. உண்மையை சொல்லணும்னா அந்த பைரவி படம் வந்து ரஜினிகாந்த் ஹீரோ நடிச்சதுன்னு பெரிய விஷயம் கிடையாது. அந்த கேரக்டர் வந்து யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவ்வளோ ஒரு அது ஒரு ரொம்ப லோ எண்டான ஒரு கேரக்டரு. ஒரு வில்லனுக்கு அடியாளாக இருந்து ஒரு பொண்ணை வந்து இந்த வில்லனுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணு யாருன்னா இவர் தங்கச்சி. இது தெரிஞ்சவன வில்லன் பழிவாங்க போவாரா, காலை வெட்டிடுவாங்க. ஸோ நொண்டியா இருந்து வில்லனை பழிவாங்க. இந்த மாதிரி ஒரு எந்த ஹீரோவுமே பண்ண தயங்காத ஒரு கதையை தான் ரஜினிக்கு ஆஃபர் பண்ணாங்க. அது என்னமோ ரஜினி சாதிச்ச பிறகு நாங்கள் தான் ரஜினி வச்சு முதல்ல ஹீரோ பண்ணோம்னு. ஆனால் உண்மையில வந்து ரஜினிக்கு வந்து ஸ்ட்ரகிள் பண்ண காலத்துல பெரிய அளவுக்கு அவர் திறமையை பார்த்து ரெக்கக்னைஸ் பண்ணி மேலே கொண்டு வந்து ஒரு ஹீரோவா இவரை வச்சு இவர் தான் என் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சி பண்ணது மகேந்திரன் தான். அதை முள்ளும் மலரும்ல அந்த காளி இன்று வரை முள்ளும் மலரும் காளி அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னா மகேந்திரன் ஆடுபுலி ஆட்டம் ரஜினியோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இவர் வச்சு தான் படம் பண்ணுவேன் அப்படின்ற முள்ளும் மலரும் படத்தை தயாரிச்சு தான். பல நெருக்கடிகளுக்கு அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. 1978 ஆகஸ்ட் 15 ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகும்போது பெருசாக, பட் ஆனால் லேட்டரான் அது பிக்கப் ஆகி மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் அதுக்கு கிடைச்சது. கமல்ஹாசன் அந்த படத்துக்கு ரிலீஸ் கூட நிறைய ஹெல்ப் பண்ணதா மகேந்திரன் சொல்லியிருந்தார். ஸோ ரஜினியோட கரியர்ல கமல்ஹாசன் எந்த அளவுக்கு பெருசு ரீச் இருக்குன்னு. ஸோ ஒரு செகண்ட் ஹீரோவா இருந்த ரஜினி வந்து ஹீரோ என்ற ஒரு அங்கீகாரம் வந்து முழு மலரும் கிடைச்சது. அதுவும் ஒரு கமல்ஹாசன் மாதிரி ஒரு கிளாஸ் படங்கள் நடிக்கக்கூடிய ஹீரோ அப்படின்ற இது இந்த காலகட்டத்தில் நம்ம 1978ல் எம்ஜிஆர் முதலமைச்சர் இருந்தார். எம்ஜிஆர் வந்து 77ல் முதலமைச்சர் ஆகிறாரு. 77 வரை எம்ஜிஆர் சினிமாவில் நடிச்சுட்டு தான் இருந்தார். இப்போ சினிமா விட்டு முதலமைச்சர் ஆனோடனே அவர் சினிமா விட்டுறாரு. அப்போ வந்து அவரை வச்சு ரெகுலராக படம் எடுத்த தேவர் அவர்கள் வந்து உங்களை வச்சு நான் படம் நிறைய கதை படம் எடுக்கணும்னு நினச்சிருந்தேன், இதுக்கப்புறம் நீங்கள் சிஎம் ஆயிட்டீங்க, யாரை வச்சு படம் பண்ணலான்னா அப்போ தேவரோட இனிஷியல் பிளான் வந்து ஜெய்சங்கரை வைத்து அந்த கதைகளுக்கு படம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பட் எம்ஜிஆர் வந்து ஜெய்சங்கர் வேணாம், புதுசாக ஒருத்தரை ட்ரை பண்ணலாம்னு சொல்லி தான் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது ரஜினியோட நடிப்பை பார்த்துட்டு அஃப்கோர்ஸ் முள்ளும் மலரும் ரஜினி நடிப்பு பார்த்து எம்ஜிஆர் பெருசாக பாடினார். பட் அந்த எந்த படத்தை பார்த்து நம்ம இது ரெண்டு படத்தை ஏதோ ஒரு படத்தை பார்த்து தான் அவருக்கு அந்த தேவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கணும். அப்புறம் ஸோ எம்ஜிஆர் தனக்கு எழுதிய தாய் மீது சத்தியம்ன்ற ஒரு கதையை வந்து தேவர் ஃபிலிம்ஸில் இவர் வச்சு இந்த பையனை வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி எம்ஜிஆருக்கு வந்து ஃபர்ஸ்ட் சாரி ரஜினிக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் எம்ஜிஆர். இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் ரஜினியை தோட்டத்தை கூப்பிட்டு அடிச்சாரு, ரஜினியை கண்டாலே எம்ஜிஆர் பிடிக்காது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரம் நடந்துச்சு. பட் உண்மையில வந்து எம்ஜிஆர் வந்து ரஜினியோட கரியர்ல வந்து பெரிய அளவுக்கு ஒரு ஆரம்ப காலத்துல ஒரு திறமையை கண்ட பார்த்து ஒரு வாய்ப்புகளை கொடுத்த நிறைய பேர்ல எம்ஜிஆர் ஒன்று. எப்படி K Balachander, Kamal Haasan, SP Muthuraman, Panchu Arunachalam, Mahendran இவங்க 5 பேருக்கு எப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கோ அதே அளவு கான்ட்ரிபியூஷன் வந்து எம்ஜிஆருக்கும் இருந்து. ஆனால் தேவர் ஃபிலிம்ஸில் அவர் நடித்த படங்களுக்கான இது வச்சு பண்ணணும்னு. ஸோ ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ரஜினி ஒரு உருவெடுத்து காரணம் வந்து தாய்மீது சத்தியம்னு ஒரு படம். அந்த படம் ஒரு டீசென்ட் ஹிட்டான. பை this time Rajini என்றவர் ஒரு ஹீரோ ரோல்ஸ் நடிக்க ஆரம்பிச்சு ஒரு சிங்கிள் லீட் ஆரம்பிச்சு. இப்போ நான் சொன்ன தாய் மீது சத்தியம் தான் அவர் சிங்கிள் லீடாக ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சார். அவருக்கு இந்த காலத்தில் தேவைப்பட்டது வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான். அது 1978 ஏற்கனவே அவருக்கு ஒரு சூப்பரான இயராக இருந்து, ஏன்னா செகண்ட் ஹீரோவாக ஆரம்பித்தவர் வந்து ஒரு சிங்கிள் மேல் லீடாகவே அவர் முடிக்க வேண்டியதாச்சு. அந்த ஃபினிஷிங் டச்சே ஒரு சூப்பர் படத்தின் மூலியம் முடிச்சு. அதுதான் 1978 டிசம்பரில் ரிலீஸ் ஆன பிரியா. அந்த பிரியான்ற அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு ரஜினி கரியரில். அந்த காலத்தில் அந்த ஜேம்ஸ் பாண்ட் ஸ்டைலில் சிங்கப்பூர், மலேசியாவில் போய் நிறைய ஷூட் பண்ணியிருந்தாங்க. தமிழ் சினிமாவுக்கே அது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம். ரஜினிகாந்தோட ஃபேவரட் டைரக்டரான எஸ்பி முத்துராமன் டைரக்ட் பண்ண படம். அவர் ஃபேவரட் ரைட்டர் பஞ்சு அருணாச்சலம் ப்ரொடியூஸ் பண்ணி எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன். ஸோ அந்த பஞ்சு அருணாச்சலம் ரஜினிகாந்த் என்ற காம்போ வந்து இந்த 3 பேர் காம்போ வந்து எந்த அளவு சக்ஸஸ்ஃபுல்ன்றது இந்த 77ல அந்த பூனா ஒரு கேள்விக்குறி, அதுக்கப்புறம் அந்த 978 டிசம்பர்ல ரிலீஸ் ஆன இந்த பிரியா வெற்றியை தாண்டி ரஜினிகாந்த் என்ற ஒரு டாப் ஹீரோ, ஆக்ஷன் ஹீரோ அப்படின்ற ஒரு அங்கீகாரத்தை 1978 அந்த இயர் எண்டில் வாங்கிட்டார். ஏற்கனவே அவர் டபுள் ஹீரோவா நான் சொன்ன இந்த இளமை மஞ்சள் அழகி சக்ஸஸ்க்கு அப்புறம் நிறைய டபுள் ஹீரோ ப்ராஜெக்ட் சைன் பண்ணி ப்ராசஸ் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு இருந்தார். அதில் ஒரு படம் தான் நினைத்தாலே இனிக்கும். நம்ம பார்த்தோம். அந்த கமலுக்கு நண்பர் அவர் வந்து காமெடி கேரக்டர்ஸ் நிறைய பண்ணிட்டு இருப்பார். ஒரு பிரியா வெற்றி தாண்டி நினைத்தாலே இனிக்கும் போன்ற படங்கள் அப்போ நடிச்சிட்டு இருந்தார். அலாவுதீன் அற்புத இடத்துல கமலுக்கு வில்லன் நடிச்சிருந்தார். இதெல்லாம் பார்த்துட்டு கமல் வந்து நீங்கள் பிரியாவோட வெற்றியின் மூலம் ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டீங்க, இதுக்கப்புறம் எனக்கு செகண்ட் ஹீரோவாக நீங்கள் பண்ணாதீங்க, உங்கள் கரியர் நல்லது, என்னோட கரியருக்கும் அது சரியாது, ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் தான் வளருவோம், நீங்கள் தனியாக படம் பண்ணலாம்னு சொல்லி தான். அப்போ வந்து இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அப்போ வந்து நான் ரஜினி கமல் என்ற அந்த காம்போ ரொம்ப பாப்புலராக இருந்தேன். பஞ்சு அருணாச்சலம் மீண்டும் ஒரு ஹை பட்ஜெட் படம் ஒன்று பண்ணோம் ரஜினி கமலை வச்சு. அதே மாதிரி அப்போ இண்டஸ்ட்ரியல் டாப், அதாவது அப்கமிங் டாப் டைரக்டராக இருந்த பாரதி ராஜா, நான் பாரதி ராஜா அந்த அந்த பாயிண்ட்ல வந்து 3 வரிசையாக 3 ஹிட்டுகள் கொடுத்துட்டாரு. 16 வயதுலேயே, கிழக்கே போகும் ரயிலே, அப்புறம் சிகப்பு ரோஜாக்கள். பாரதி ராஜா டைரக்ஷனில் கமல், ரஜினி, ஸ்ரீதேவியை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடியல நிறம் மாறாத பூக்கள்ன்ற கதையை எடுத்துட்டு வந்தாங்க. இந்த கதையை கேட்ட கமல்ஹாசன் வந்து இனிமேல் நம்ம சேர்ந்து நடிக்க வேணாம் ரஜினி, நீங்கள் வேற படம் பண்ணாங்க, நீங்கள் வேற படம் பண்ணலான்னு. அதுக்கப்புறமா தான் அதே பஞ்சு அருணாச்சலமுக்கு நான் ஒரு படம் பண்ணுறேன், நீங்கள் ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் வந்து கல்யாண் ராமன் பண்ணார். ரஜினிகாந்த் வந்து 6லேருந்து 60 வரை அவரோட ஃபேவரட் டைரக்டர் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன் பண்ணார். பாரதி ராஜாவும் நிறம் மாறாத பூக்கள் வந்து ராதிகா, சுதாகர், விஜயனை வச்சு ஒரு ஃபுல்லாக நியூ கமர்ஸ் வச்சு எடுத்து அந்த படமும் பெருசாயிட்டாச்சு. ஸோ ஒரு ஹிட்டாக வந்து வர வேண்டிய படம் வந்து 3 ஹிட் படங்களாக அமைஞ்சது. 1978 வந்து ரஜினிகாந்துக்கு வந்து தர்ம யுத்தம், 6லேருந்து 60 வரை ஒரு பெரிய ஹிட்ஸாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் தேவர் ஃபிலிம்ஸ்லேருந்து வந்த அன்னை ஒரு ஆலயம் வந்து பெரிய சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சது. ஸோ ரஜினிகாந்த் என்ற அந்த அந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து மெல்ல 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 நம்பர் 1 பொசிஷன் நோக்கி போயிருந்தார். அந்த நம்பர் 1 பொசிஷனை தீர்மானித்தது வந்து 1980 இயர் தான். அந்த 1980 இந்த இயர் ஸ்டார்டிங்லேயே ஒரு மெகா பிளாக் பஸ்டர் அவர் கொடுத்தாரு. அது என்னன்னா பில்லா. அமிதாப் பச்சன் நடித்த டான் படத்தை வந்து சுஜாதா ஃபிலிம்ஸ் வந்து தமிழை ரீமேக் பண்ணி அவர் பில்லான்ற பேர்ல ரஜினி நடிச்சு அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சு. தேவர் ஃபிலிம்ஸ்க்கு மீண்டும் ஒரு படம் வந்து அன்புக்கு நான் அடிமை. அதே மாதிரி அவரோட இன்னொரு ஃபேவரட் டைரக்டரான மகேந்திரன் டைரக்ஷன்ல ஜானி மூலியமா அபவ் ஆவரேஜ் ஹிட் ஃபிலிம்ஸுக்கு கொடுத்துருந்தாரு. அப்புறம் பொல்லாதவன் ஒரு கன்னடால பண்ண படத்தை வந்து ரீமேக் பண்ணி தமிழ்ல அது ஒரு டீசென்ட் ஹிட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ 80ஸ்ல வந்து பில்லாவை தொடர்ந்து ஒரு ஹிட் அபவ் ஆவரேஜ் ஃபிலிம்ஸாகவே கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த இயர் எண்டு மீண்டும் அவரோட ஃபேவரட் காம்போவான பஞ்சு அருணாச்சலம், எஸ்பி முத்துராமன் இந்த முறை ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் ரஜினி வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி உள்ள களத்துக்கு வராங்க. அந்த படம் தான் முரட்டுக்காளை. பில்லா எப்படி ஒரு அர்பன் சென்டர்ஸ் ரஜினிகாந்த் பெரிய இடத்துல எழுதி வச்சாரோ, முரட்டுக்காளை வந்து ஒரு சி சென்டர்ஸ் கிராமப்புறங்கள் ரஜினிகாந்த்ன்ற அந்த நபரை வந்து பெரிய ரீச் கொடுத்துச்சு. ரஜினிகாந்த்ன்றது திரையுலகத்தின் உச்சத்துக்கு போய் உட்காந்துட்டாரு. கமல்ஹாசன் மார்க்கெட்டு ரஜினிகாந்த் மார்க்கெட் பெருசுன்ற மாதிரி அந்த முரட்டுக்காளை சக்சஸ் வந்து ஏற்படுத்துச்சு. நீங்கள் 81ல் வெளிவந்த தில்லுமுள்ளு படங்கள்லேயே நிறைய பேர் சொல்றாங்க ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் என்ற அடைமொழிகள் நிறைய இருக்கு கொடுத்துருப்பாங்க. எம்ஜிஆர் இடத்த ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரி நிறைய இது வரும். அப்போ அந்த இடத்துல ரஜினிகாந்த் உட்கார்ந்துட்டாருன்ற தெளிவாக தெரியுது. ஸோ ஒரு 1975ல ஒரு வில்லனா அறிமுகமான ரஜினிகாந்த் 5 ஆண்டுகளில் கடுமையான உழைப்பும் கரெக்டான கதைக்களங்கள் தேர்வு செஞ்ச ரஜினிகாந்த் ஒரு சூப்பர் ஸ்டார் அமைஞ்சார். இந்த தருணத்தை ரஜினிகாந்தோட டேலண்ட்டை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டான டைமில் அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்து மேலே லிஃப்ட் பண்ணதுக்கு முக்கியமாக 6 பேர் காரணம். அதில் முதல் ஆள் எல்லாருக்குமே தெரியும், பாலச்சந்தர். பாலச்சந்தர் தான் ரஜினின்ற அந்த கல்லை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு கொடுத்தாரு. இதுதான் ரஜினின்ற ஆளை இது யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவர் வந்து ரஜினி வில்லன்ற அறிமுகம் கொடுத்தாரு. ரெண்டாவது ரஜினியே சொன்னது வந்து கமல்ஹாசன். ஏன்னா பாலச்சந்தர் படங்கள்ல பாலச்சந்தர் ஆரம்ப காலத்தில் ரஜினி வச்சு பண்ண படங்கள் எல்லாமே கமல்ஹாசன் ஹீரோவா இல்லை, அவர் கூட நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமும் ரஜினி கமல் காம்போன்ற வரக்கூடிய படங்கள் எல்லாத்துக்குமே கமல்ஹாசன் ரஜினியை சேர்த்துக்கிட்டாரு. ஸோ கமல் ஒரு பெரிய காரணம். மூன்றாவதாக பஞ்சு அருணாச்சலம். பஞ்சு அருணாச்சலம் தான் ரஜினியோட திறமையை நம்பி அவரை வச்சு பிரியா மாதிரி ஒரு ஹை பட்ஜெட் ஃபிலிம்ஸை பண்ண முடியும், ஒரு மிகப்பெரிய வசூல் சக்கரவர்த்தியா ரஜினி இருப்பார் அப்படின்னு சொல்லி ரஜினிக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரஜினியோட ஃபேவரட் டைரக்டரான எஸ்பி முத்துராமன். எஸ்பி முத்துராமன் வந்து ரஜினி என்ற ஒரு பர்சனை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு கரெக்டாக யூஸ் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் பாலச்சந்திரே சொன்ன விஷயம், ரஜினின்றவரை வந்து கல்லாதான் கண்டுபிடிச்சான், அவர் வைரமாக்குனது எஸ்பி முத்துராமன் தான். எஸ்பி முத்துராமன் இது தொடர்ந்து எஸ்பி முத்துராமன் நம்ம சொன்ன இந்த காலகட்டத்திலே பூனா ஒரு கேள்விக்குறி, பிரியா, 6லேருந்து 60 வரை, முரட்டுக்காளை நாலுமே பெரிய பிரேக்ஸாக இருந்துச்சு ரஜினிகாந்த் கரியரில். அது ஆடு புலி ஆட்டம்னு ஒரு படம் மூலியமா அவர் வந்து மகேந்திரன் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மகேந்திரன் தான் அந்த 5வது நம்பர். மகேந்திரன் வந்து ரஜினின்ற ஒரு நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆக்ஷன் ஹீரோவை தாண்டி அவருக்குள்ள ஒரு மிகப்பெரிய நடிகன் ஒளிஞ்சிட்டு இருக்கான்றதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த முள்ளும் மலரும் மூலியமா ரஜினின்ற ஒரு பெரிய நடிகனை வந்து இன்று வரை நம்ம முள்ளும் மலரும் கொண்டாடுறதுனா காரணம் வந்து அது மகேந்திரன் ரஜினியோட ஆக்டிங் டேலண்ட் அதில் கொண்டு வந்து அது ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் ஒரு பெரிய அங்கே ரஜினிகாந்துக்கு மறைமுகமாக ஒரு அங்கீகாரம் கொடுத்தார், இவர் தான் எனக்கு அப்புறம்னு. அது நிறைய பேர் திருத்தி பேசினாங்க. பட் உண்மை என்னன்னா, எம்ஜிஆர் சிஎம்ஆ இருக்கும்போது ஒருத்தர் சூப்பர் ஸ்டார் ஆகிற, அவர் எதிரான நபர் வந்து சூப்பர் ஸ்டார் ஆகிறது நடைமுறை சாத்தியம் இல்லை. பட் அவரோட ஆசையுடன் இருப்பவர் தான் சூப்பர் ஸ்டார் ஆக முடியும். அப்படித்தான் ரஜினி தனக்கு எழுதிய கதைகள் வந்து ரஜினிகாந்தை வச்சு படம் பண்ணணும்னு தேவர் ஃபிலிம்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணாரு. இது மட்டும் இல்லை, 81ல திரும்ப சத்யா மூவிஸ் மூலியமா படம் பண்ணணும்னு வரும்போது அதுலேயும் நிறைய ரஜினிகாந்த் வச்சு படம் பண்ணணும்னு முடிவு எம்ஜிஆர் எடுத்திருந்தார். ஸோ இந்த 6 பேர் தான் ரஜினிகாந்தோட அவர் வில்லன் நடிகராக இருந்த ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் என்ற பொசிஷன் உயர்றதுக்கு மிக்க காரணம். அவரோட கரியருக்கு பெரிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு ஃபவுண்டேஷன் போட்டதே இந்த 6 பேர் தான்.